36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே குட்டி சுக்கிரதசை வரும்னு சொல்லுவாங்க. பிறந்த உடனே சுக்கிரதசை. குட்டி சுக்கிரதசையில் பிறக்கக்கூடியவர்கள் பல அன்பர்களுக்கு பெற்றவர்களை இழக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கான தெய்வ வழிபாடுனா அது என்ன தெய்வம்?
விமான விபத்து, பேருந்து விபத்து, இதில் தப்பிச்சு வரக்கூடிய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் பரணி நட்சத்திரமாக பார்க்கலாம். சிங்கிள் பேரண்டிங் அப்ரிங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா பிஹேவியரியல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கும். அது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். உங்களால் தனிமையாக இருக்க முடியுது அப்படின்னா உங்களை யாராலும் ஜெயிக்க முடியும். அந்த தனிமையை விரும்பியவர்கள் பரணி நட்சத்திரக்காரங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு Subash Balakrishnan ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
பரணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப்ல அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை சந்திப்பாங்க சார்?
பரணி என்பது செவ்வாயுடைய மேஷராசியில் வரக்கூடிய 4 பாதங்கள், 1 2 3 4 பாதங்கள். பரணி என்பது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாயினுடைய வீட்டில் சுக்கிரன். சுக்கிரன் என்பது படைப்பு, கிரியேஷன், காமம், ஈர்ப்பு, காதல், இது சம்பந்தப்பட்ட கிரகம். செவ்வாய் என்பது அவசரம், சண்டை, போர், ரத்தம், விபத்து, ராஜ்யம், இது சம்பந்தப்பட்ட கிரகம். ரெண்டுமே துருவங்களே வேற. பரணியில் பிறந்தால் தரணி ஆனலாம் அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. அது உண்மையும் கூட. அந்த காலத்தில் எதையுமே சும்மா சொல்லலை. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே குட்டி சுக்கிரதசை வரும்னு சொல்லுவாங்க. பிறந்த உடனே சுக்கிரதசை.
அது என்ன சார் குட்டி சுக்கிரதசை?
ஏன்னா பரணி 1 2 3 4 பாதங்கள் இருக்கு. இப்போ 4 பாதங்களில் 20 வருஷம் சுக்கிரனுடைய தசை 20 வருஷம். இப்போ ரெண்டாவது பாதத்தை பிறந்தா 20 வருஷம் வராதே, 15 வருஷம் தான் வரும், இல்லை 12 வருஷம் தான் வரும். அது எந்த இடத்துல பிறக்கிறாங்கன்றதை பொறுத்து. மூணாவது பாதத்தை பிறந்தா 10 வருஷம் தானே வரும். அதுதான் குட்டி சுக்கிரதசைன்னு சொல்லுவோம்.
முழுமையான சுக்கிர திசையை பார்க்க முடியாது பரணியில் பிறந்தா, வாய்ப்பே இல்லை. 1ஆம் பாதத்தில் பிறந்தால் கூட முழுமையாக பார்க்க முடியாது. ஒரு 2 வருஷம் கட் ஆஃப் ஆகும்.
ஓகே.
அது அந்த பிறக்கக்கூடிய அந்த புள்ளியை பொறுத்தது.
ம் ம் ம்
ஆக இந்த குட்டி சுக்கிர தசைன்னு சொல்லுவோம். இது விபரீதமான ஒரு தசை.
ம்.
எப்படின்னு சொன்னால், இந்த பரணியில் பிறக்கக்கூடிய குட்டி சுக்கிர தசையில் பிறக்கக்கூடியவர்கள் பல அன்பர்களுக்கு பெற்றவர்களை இழக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது.
ஓ.
சிறு வயதிலேயே ஏதாவது ஒரு பெற்றவரையோ அல்லது 2 பெற்றோரையுமே இழக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, மிகப்பெரிய ரயில் விபத்து, விமான விபத்து, பேருந்து விபத்து, இதில் தப்பிச்சு வரக்கூடிய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் பரணி நட்சத்திரமாக பார்க்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அங்கே அவங்க பெற்றவங்க யாரோ ஒருத்தர் மரணிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. எல்லாருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்களுக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு பெயின், ஒரு வலியில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய, ஆரம்பத்திலேயே எதிர்நீச்சல், மிகப்பெரிய ஒரு இடி.
ம்.
சராசரியாக ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பெற்றோருடைய அன்பு கிடைக்கப்பெறாமல், ஆதரவு இல்லாமல், தாயை இழந்தோ தந்தை இழந்தோ, அந்த ஃபுல் பேரண்ட்ஹுட் அப்படிங்கிறது எந்த ஒரு குழந்தைகளுக்கும் தாயும் இருக்கணும் தந்தையும் இருக்கணும்.
இருக்காது.
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க விவாகரத்து வாங்கிட்டு தாய் இருந்தால் போதும் எல்லாத்தையும் பண்ணிடலாம், தந்தை மட்டும் இருந்தால் போதும் எல்லாத்தையும் அப்படி பண்ணவே முடியாது. ஒரு குழந்தைக்கு அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும், ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல். வசனத்துக்காக சொல்லுவாங்க, நான் அப்பாவாக பார்த்துக்கிறேன் குழந்தைன்னு ஒரு அம்மா சொல்லுவாங்க. அப்படி பார்க்கவே முடியாது.
ம்.
அப்பாங்கிறது அப்பா தான், அதுக்கு தான் அந்த ஸ்தானம் வச்சுருக்காங்க. நம்ம ஃபினான்ஷியலாக நீங்கள் பண்ணலாம், ஃபிசிக்கலாக பண்ணலாம், மாரலாக எமோஷனலாக பண்ணவே முடியாது. அது மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அதீத தைரியம் வந்துடும். சிங்கிள் பேரண்டிங் அப்ரிங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா பிஹேவியரல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கும். அது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எனக்கு முழுமையான அரவணைப்பு கிடைக்கல, முழுமையான அன்பு எனக்கு மறுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அது விதியின் காரணமாகவோ இல்லை மதியின் காரணமாகவோ. அப்போ என்னுடைய நடவடிக்கைகளிலே மாறுபாடுகள் இருக்கு. இதையெல்லாம் எதிர்நீச்சல் போட்டி தாண்டி வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இங்கே தான் விஷயமே இருக்குது. ரெண்டு பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு சரியான 17, 18, 19, 20 வயசுக்குள்ள. ஒன்று, நான் வந்து சமுதாயத்துக்கு புறம்பான எல்லா விஷயத்தையும் செய்வேன்.
ம்.
இல்லை மிகப்பெரிய சாதனையாளராக உருவெடுப்பேன். அந்த சாய்ஸை வந்து கடவுள் கொடுக்குறாரு.
இது ரெண்டு. ம் ம் ம்.
இதை அவங்க அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள், சூழ்நிலைகள், அவருடைய மனநிலைமையை பொறுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா பெற்றோர் இந்த பேரண்ட்ஹுட் சரியாக கிடைக்க போகாத குழந்தைகள் பல பேர் சிங்கிள் பேரண்ட் அப்படி இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் மனதளவில்.
ம்.
இன்னமும் 45-50 வயசு ஆனாலும் கூட அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும். இது மறுக்க முடியாத ஒன்று. ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தும் பல பரணி நட்சத்திரத்துக்காரர்கள் தரணியை ஆளுகிறார்கள். ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் வாழ்க்கையில் தனிமை அப்படிங்கிறது தான்.
ம்.
அதாவது நீங்கள் உங்களுடைய பணம், பேர், புகழ் அதெல்லாம் தாண்டி உங்களால் தனிமையாக இருக்க முடியுது அப்படின்னா உங்களை யாராலும் ஜெயிக்க முடியாது. அந்த தனிமையை விரும்பியவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அந்த அன்பு கிடைக்காம ஏங்கி ஏங்கி போய் அதை வந்து பாசிட்டிவாக மாற்றி பெரிய சாதனைகளை படைக்கிறதும் உண்டு. இல்லை அதுவே நெகட்டிவாக போய் நான் பார் என்னைய மாதிரியே வந்து நான் மற்றவங்களையும் பாதிக்கிறேன் பார் அப்படிங்கிறதும் உண்டு.
ம்.
பொதுவில் பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதில் நிறைய தொந்தரவுகள் இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களை புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை துணை.
ம்.
அதாவது எந்நேரமும் தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருந்தால் அந்த அதாவது பணப்பிரச்சனையை தீர்க்கலாம், ஆரோக்கிய பிரச்சனையை ஏதாவது கஷ்டப்பட்டு தீர்க்கலாம், வேறு ஏதாவது குறை இருந்தாலும் தீர்க்கலாம். பிரச்சனையே இல்லாத போதும் பிரச்சனை செய்யக்கூடியவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஆதாரமாக பிரச்சனை சரி விட்டு கொடுக்குறேன், நீ உன் வழியில் வரேன்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒருத்தரை நீங்கள் இம்சப்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மனைவியோ கணவனையோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த அமைப்பு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. காதல் வயப்படக்கூடிய தன்மை பரணிக்கு அதிகம். மறுபடி மறுபடி ஒரு காதல், ரெண்டு காதல், மூணு காதல், அது அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும். மனைவி, கல்யாணம், குழந்தை, கணவன் அதெல்லாம் வந்த பிறகும் மறுபடி காதல், அதுவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகஜமாக இருக்கும். அதில் நியாயமும் இருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன தேவைப்படுது? எங்கேயாவது நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய குறையை வந்து பேச மாட்டோமோ?
ம்.
எங்கேயாவது மனசில் நமக்கு இருக்கக்கூடிய லட்சியங்களை, ஆசைகளை பகிர்ந்து கொள்ள முடியாதா? நீங்கள் வீட்டுக்கு போனால் ஒரு பொண்டாட்டிகிட்ட, என்னம்மா இந்த மாதிரி நான் ஆசைப்படுறேன், யார் நீயா, மேனேஜரா, யோ இருக்கிற வேலையை பாரியா அப்படின்னு சொல்லி சொல்கிற மனைவி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவான்? ஸோ ஆப்வியஸ்லி வந்து அது மனிதனாக பார்க்கும்போது, சமுதாய கோட்பாடுகளாக பார்க்கும்போது தவறு தான்.
ம். ம்.
ஒரு மனிதனாக பார்க்கும்போது அங்கே நியாயமாயிடுது. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் பரணி நட்சத்திரத்துக்கு உண்டு.
இவங்களுடைய கர்மா நீங்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் சார்?
கர்மா நீங்கள் பரணி நட்சத்திரத்துக்காரங்க சுக்கிரனுடைய பகவானுடைய கோவில் இருக்குது கும்பகோணத்தில். அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். கஞ்சனூர்னு நினைக்கிறேன். அந்த கோவிலுக்கு வந்து போய் வழிபட வேண்டும். அதே மாதிரி சுக்கிர பகவான் மட்டும் இல்லாமல் பெண்கள் ரிலேட்டடாக, ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரிலேட்டடாக உதவிகள் செய்யணும். பெண்கள் ரிலேட்டடாக உதவிகள்னால் சின்ன குழந்தைகள், முதியவர்கள், இவர்களுக்கு தேவையான படிப்பு கல்விக்கான உதவிகள், இல்லை ஆரோக்கியம் மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஆதரவாக பேசுறது, முதியோர் இல்லங்களில் போய் யாரோ ஒருத்தர் தத்தெடுத்து பார்த்துக்கிறது. நீங்கள் தத்தெடுத்து நீங்களே 24 மணி நேரம் பார்க்க போதில் ஒரு பணம் கொடுத்து அவங்களுக்கு மாதம் 2 தடவை போய், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரம். நம்ம பரிகாரம் சொல்லப்போனால் நாம் சொல்லக்கூடிய பரிகாரம்லாம் உண்மையான பரிகாரங்கள். கற்பூரம் எடுத்து எடுத்து அடி, விபூதி எடுத்து மேலே தெளி, இந்த பரிகாரமெல்லாம் வேலை செய்யாது. வேலை செய்யும் கற்பூரம் விற்கிறவங்களுக்கும் விபூதி விற்கிறவங்களுக்கும். மக்கள் யார் அந்த பரிகாரத்தை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை செய்யாது. தர்மத்தை அடிப்படையாக கொண்டது தான் பரிகாரம். தர்மத்துக்குள்ளே வரணும். அந்த தர்மம் அப்படிங்கிற ஃப்ரேம்வொர்க்குள்ளே எது வரும்? சக மனிதனை மரியாதையுடன் பார்ப்பதும், சக மனிதர்களுக்கு பிரச்சனையுள்ள குழந்தைகளுக்கு, இயலாதவர்களுக்கு, குழந்தையாக இருக்கிறவர்களுக்கு, முதியவர்களாக இருக்கிறவர்களுக்கு உதவிகளை செய்வதும், இதுதான் மிகப்பெரிய தர்மம். அந்த தர்மத்தின் அடிப்படையில் தான் எந்த ஒரு பரிகாரமும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட வேண்டுகோள்.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கான தெய்வ வழிபாடுன்னா அது எந்த தெய்வம்?
கண்டிப்பாக பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சத்யநாராயண சுவாமியினுடைய பூஜை என்பது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். பௌர்ணமி தோறும் வீட்டில் வந்து ஒரு சத்யநாராயண சுவாமி படம் வச்சு அதற்கு வந்து தீபம் ஏற்றி ஆராதனை செய்து நிவேதனம் செய்வது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும்.
இவங்க செல்ல வேண்டிய கோவில்கள்னா என்ன?
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கஞ்சனூர் கோவில் போகலாம். அதே மாதிரி இன்னொரு கோவில் வந்து ஷோலிங்கர் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில். இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு the amount, அந்த வால்யூம் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு கண்டிப்பாக சோளிங்கர் மலையேறி அந்த லட்சுமி நரசிம்ம சுவாமியை வழிபட்டு தம்பதி சமேதனாக இருக்கார். குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் தொல்லையாக இருக்கட்டும், அறவே எடுத்து எடுத்துட்டுவாங்க. அதே மாதிரி எதிரிகள் தொல்லை பரணிக்கு நிறைய உண்டு. யார் டெவலப் ஆகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் எதிரி இருக்கும். அப்போ பரணி வந்து அங்கே போய் வழிபடுவது வந்து அங்கே சங்கு தீர்த்தம்னு தெளிப்பாங்க. அதே மாதிரி தெளித்து கொள்வது வந்து ரொம்ப நல்ல விஷயங்களை செய்யும்.
பெண்கள்ல பரணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
பெண் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கல்யாண சமயத்தில், காதல் சமயத்தில் அவசர புத்தி வந்து வரும். ரொம்ப கவனமாக கையாளணும். இந்த பெண்ணாக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களா ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி அவசரப்பட்டு தேர்ந்தெடுத்துட்டு பின்னாடி அவங்களையே குறை சொல்கிறது. இது எப்படி வந்து பச்சை கலர்னால் அது அப்படி தான் இருக்கும், நீல கலர்னால் அப்படி தான் இருக்கும். நாம் வந்து நீல கலரை செலக்ட் பண்ணிட்டு நீலம் ஏன் இப்படி இருக்குன்னா, நீலம்னா அப்படி தான் இருக்கும். இதைத்தான் காதலாக இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. பெண் பரணி நட்சத்திரத்துக்காரங்க பெரும்பாலும் பெற்றவர்களுடைய பேச்சை கேட்டு திருமண வாழ்வை முடிவு செய்வது நல்லது. இதில் விதி விலக்குகள் விதியாகாது. விதி இதுதான். இது வந்து திருமணம்னு வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து மறுபடி பெற்றவர்கள், தன்னை காப்பாற்றக்கூடியவர்கள், அண்ணா, இந்த மாதிரியான அக்கா, அவங்கள கேட்டு முடிவு பண்ணுறது நல்லது. அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டு பின்னாடி ரிவர்ஸ் கீர் எடுத்து திருப்பி ஃப்ரண்ட் கீர் போட்டு இது ரொம்ப குழப்பத்தை விளைவிக்கும்.
பரணிக்கான லக்கி நம்பர்னா என்ன நம்பர் சார்?
பரணிக்கான லக்கி நம்பர் என்பது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னுடைய கால்குலேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் 6, 5 இந்த ரெண்டு நம்பருமே பரணிக்கு ரொம்ப லக்கி நம்பர்ஸாக இருக்கும். இதில் 5ஆம் எண் என்பது பரணிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அதனால் 5 அடிப்படையில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே நடந்திருக்கும். சில பேருக்கு நடக்கலைன்னா பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளாக இருக்கும். அதனால் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு பொதுவாக 5ஆம் எண் என்பது மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும்.
அதிர்ஷ்டத்தை தரும் மரம் அப்படின்னு பரணிக்கு எதை சொல்லலாம் சார்?
மரம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆலமரம் என்பது ரொம்ப விருட்சத்தை தரும். பரணி என்பதே ஆலமரத்துடன் ஒப்பிடக்கூடியது தான். இந்த விரிந்து பறந்து தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய வாழ்வை சேர்ந்தவர்களையும், அதாவது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்வது, ஜைஜான்டிக் லைஃப்ன்னுவாங்க. இவங்க ட்ராவல் பண்ணுறதும் கூட அப்படி தான் இருக்கும். நிறைய பிரயாணங்கள், நிறைய மனிதர்களை சந்திப்பதும், நிறைய நட்பு கொள்வதும் இது இவங்களுடைய இயல்பு. அதனால் ஆலமரம் என்பது சரியானதாக இருக்கும்.
பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் சார்?
பரணியில் பிறந்தவங்களுக்கு தொழில் நல்லா தான் இருக்கும். அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. தொழிலேருந்து வர லாபத்தை உடனே உடனே எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டெம்டேஷன் இருக்கும். சாம்சங் வச்சுருக்கேன், ஐஃபோன் ரிலீஸ் ஆயிடுச்சு, உடனே வாங்கணும். கடைசியில் ஐஃபோனும் போச்சு, சாம்சங்கும் போச்சு.
சாம்சங் போச்சு.
இது ரெண்டும் இருக்கும். இது ஏன் அப்படின்னா மிகுதியாக செலவு செய்யக்கூடிய டெம்டேஷன், ஆடம்பரம், வசதி, நான் வந்து பகட்டாக காஸ்மெட்டிக்ஸு, நான் நல்லா ட்ரெஸ் பண்ணி, இதெல்லாம் இருக்க வேண்டியது. இதுலேயுமே அளவு கோல் அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து பரணி நட்சத்திரம் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் இருக்கக்கூடியவர்கள் சொந்த பிரச்சனைக்காக தொழிலை தொந்தரவு பண்ணக்கூடாது. இதை வந்து இந்த வித்தியாசத்தை அவங்க பார்த்துக்கணும்.
பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா பார்க்க வேண்டிய படங்கள் அப்படின்னு அது என்னது சார்?
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்க்க வேண்டிய படம் என்பது கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய படங்கள். சிவனுடைய அருள் இருக்க இருக்க பரணி நட்சத்திரக்காரங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. கால பைரவருடைய திருப்படங்களை பார்ப்பது உங்களுக்கு அதீத சக்தியை தரும்.
கண்டிப்பா சார். பரணி நட்சத்திரத்துல நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நம்புறேன். மிக்க நன்றி.
நன்றி.